ஒரு பாக்ஸ், கருப்பு கலர் பெட்டி, அதை திறந்து காட்டுகிறார்கள். அந்த பெட்டியிலே ஒண்ணும் இல்லை, பெட்டியிலே ஒண்ணுமில்லை, காலி பெட்டி. அடுத்த பெட்டியை திறந்து காட்டுகிறார்கள், அதுவும் காலி பெட்டி. இந்த பெட்டியும் காலியாக இருக்கிறது. ஒருவரை ஒரு பெட்டிக்குள் வைக்கிறார்கள், அவரை பெட்டிக்குள் வைத்து மூடுகிறார்கள். இன்னொரு பெட்டி காலியாகவே இருக்கிறது, அதையும் மூடிவிட்டார்கள். இரண்டு பெட்டிகளுக்கும் பூட்டு போடுகிறார்கள். இரண்டு பெட்டிகளில் ஒரு பெட்டியில் ஒரு நபரை வைத்து பூட்டியிருக்கிறது, இன்னொரு பெட்டி காலியாக இருக்கிறது. ஆள் மாறிடுச்சு. அந்த பெட்டிக்குள் வைத்து பூட்டப்பட்ட நபர் இந்த பெட்டிக்கு மேலே வந்து நிற்கிறார். இந்த பெட்டி மேலே நின்ற ஆளை காணாம போயிடுச்சு. இப்போது பெட்டியை திறக்கிறார்கள். அந்த பெட்டியில தான் அந்த இவரை வைத்திருந்தாங்க. ஆனா அவர் பெட்டியை விட்டு பூட்டு பூட்டி இருக்கிறாரு, ஆனா அவர் வெளியே வந்துட்டார். மீண்டும் பெட்டியை காட்டுகிறார்கள், காலியாக இருக்கிறது. இந்த பெட்டி ஏற்கனவே காலியாக இருந்தது. இப்போ இந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த பெட்டிக்குள் மேல, பெட்டியின் மேலே நின்றவர் பெட்டிக்குள்ளே இருந்து வருகிறார். பையனை பெட்டிக்குள்ள வச்சு திரும்ப மூடி காட்டுறாங்க. பையனுக்கு காலால் உதைத்து பையனுக்கு பெட்டிக்குள் இருந்து சைகை கொடுக்கிறார். பின்புறமாக ஒரு பெட்டி ஓட்டை இருக்கிறது, அது வழியாக அந்த பையன் வெளியே வருகிறார் பாருங்கள். One one two three, இதுதான் அந்த மேஜிக்.